நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீட்டுக்கு நல்ல அதிர்ஷ்டம், நம்ம குடும்பத்துக்கு தொடர்ந்து அதிர்ஷ்டம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொல்றேன். ஃபாலோ பண்றீங்க எல்லாரும், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கீங்க. இந்த இடத்துல வந்து ஒரு 3 செடிகளை நம்ம வந்து வைக்கும் பொழுதும் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீட்டுக்கு கிடைக்கும். அது என்ன செடிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தொட்டியில தொட்டார் சினுங்கியும் துளசி செடியும் வச்சிருங்க. பக்கத்துல இன்னொரு தொட்டியில திருநீற்று பச்சிலை அப்படின்னு சொல்லி ஒரு மூலிகை ஒரு செடி இருக்கு. ரொம்ப மணமா இருக்கும். அந்த இலைகள் வந்து நல்ல வாசனையா இருக்கும். இந்த 2 தொட்டியில வைக்கக்கூடிய இந்த செடிகள் வந்து உங்களுக்கு வந்து பண வளத்தை, செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். உங்க வீட்டுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அது போலவே ஒவ்வொரு வீட்லயும் அம்மிக்கல்லு, ஆட்டுக்கல்லு, சின்ன நீங்க அரைக்கலைன்னா கூட பரவாயில்ல, குட்டி குட்டியா வாங்கி வச்சிருங்க. சின்ன சின்னதா வாங்கி வச்சுட்டு அது, ஆனா இந்த இடிக்கிற கல்லு மாதிரி இருக்கிற உரலை வைக்கக்கூடாது. உரல் மாதிரியே சின்னதா வாங்கி வைங்க. வச்சு முடிஞ்ச வரைக்கும் உங்களோட கிச்சன்ல தென்மேற்குல வைக்கிறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கு வந்து வாங்கிட்டு வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில 6 to 7 நல்ல மஞ்சள்ல வந்து கிராம்பு பொடி, ஏலக்காய் பொடி, பட்டை பொடி, மஞ்சள், பச்சை கற்பூரம் எல்லாத்தையும் அரைச்சி வச்சுக்க ஒரு பாக்ஸ்ல வச்சுக்கோங்க. அதை கலக்கி இந்த அம்மிக்கும் அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வெளிப்பக்கம் மட்டும் பூசுங்க. பூசிட்டு குங்குமம் நல்லா தாழம்பூ குங்குமம் வச்சு நீங்க வந்து பூஜை பண்ணுங்க. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு வீட்டுக்குள்ள அந்த சுக்கிரனோட ஆதிக்கம் குறைஞ்சி இருக்கிறதுனாலதான் நிறைய உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்காம இருக்கும். இந்த மாதிரி நீங்க பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கும். வீட்டுக்கு வீடு வரணும். வீட்டுக்கு நீங்க அந்த காலத்துல வீடு எல்லா வீடுகள்லயும் உரல் இருந்துச்சு, அம்மி இருந்துச்சு. இப்ப நம்ம மிக்சி கிரைண்டர் யூஸ் பண்றதுனால நம்ம அதை பயன்படுத்தாம இருக்கோம். ஆனா அதை பூஜைக்காகவாவது உங்க வீட்டுல நிச்சயமா எல்லாருமே வாங்கி வைங்க. அது போலவே நான் சொன்ன இந்த செடிகள், தொட்டார்சினிங்கி செடியும் துளசியும் ஒரு தொட்டியில வச்சுங்க. இன்னொரு தொட்டியில நீங்க வந்து திருநீற்று பச்சிலையை வைங்க. இது வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு நிச்சயமா கொண்டு வந்து கொடுக்கும். இந்த அம்மி உரல் வழிபாடு வந்து உங்களுக்கு ஏற்பட்டுள்ள தடைகளை நீக்கும். இது ரொம்ப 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 நல்ல விஷயம், மங்களகரமா இருக்கும். எல்லாருமே வியாழக்கிழமைனா வீடு மாப் பண்ணிருங்க. நல்லா சுத்தம் பண்ணிட்டு நீங்க வந்து வீடு மாப் பண்ற தண்ணியில கூட கல்லுப்பு மஞ்சள் பொடியெல்லாம் போடுற மாதிரி பட்டை பொடி போடுங்க. பட்டை பொடி அல்டிமேட் ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. நார்த் இந்தியன்ஸ் மார்வாடிஸோட வெற்றிக்கு இதுவும் ஒரு பெரிய தூணா இருக்கு. அதனால நீங்க வீடு மாப் பண்ணும்போது எப்படி வந்து நீங்க வந்து மஞ்சப்பொடியும் கல்லுப்பும் போட்டு வீடு துடைக்கிறீங்களோ அது போலவே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒயிட் செஸ்ட்நட்டுங்கிற மலர் மருந்தையும் போடுங்க.
கூடுதலா இந்த பட்டை பொடியும் போட்டு வீடு தொடங்க. நல்ல ஒரு வைப்ரேஷன், நல்ல நீட்டா உங்க வீட்டோட எனர்ஜி மாறுறதுக்கு உண்டான நல்ல ஒரு பிராப்தம் கிடைக்கும். மகாலட்சுமி உங்க வீட்டுக்குள்ள பிரவேசிப்பாங்க. வந்து மகாலட்சுமி ஃபர்ஸ்ட் உள்ள கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் தக்க வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜூம் மீட்டிங்ல உங்களுக்கு எல்லாம் நிறைய சொல்லி கொடுக்குறேன். அற்புதமா ரிசல்ட் கிடைக்க போகுது. யாரெல்லாம் இந்த ஜூம் லிங்க்ல உள்ள வரீங்களோ எழுதி வச்சுங்க, எல்லாருக்குமே பர்ஃபெக்டா ரிசல்ட் கொடுக்க போறேன். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.